ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் முப்பத்தொன்று. இப்பாடல் செங்கோன்மையின் சிறப்பை குறிப்பிடுகின்றது. ஒற்றில் தெரியா சிறைப்புறத்து ஓர்துமென பொற்றோள் துணையா தெரிதந்தும் குற்றம் அறிவரிதென்று அஞ்சுவதே செங்கோன்மை, சென்று முறையிடினும் கேளாமை அன்று. இதன் பொருள், ஒற்றர்களால் தம் குடிமக்களின் குற்றம் குறைகளை தெரிந்திருந்தும் மறைவிடங்களிலிருந்து நாமும் அவர்களின் குற்றம் குறைகளை தெரிந்து கொள்வோம் என்று துணிந்து அழகிய தம் தோள்களே தமக்கு துணையாக கருதிச் சென்று ஒருவாறு அவ்வுண்மைகளை கண்டறிந்த பின்னரும் குடிமக்கள் குற்றம் குறைகளை முழுமையாக அறிதல் அருமையாம் என நினைந்து அஞ்சுவதே முறையான அரசாட்சியாகும். அவ்வாறன்றி குடிமக்களே நேரில் வந்து தம் குறைகளைச் சொல்லி முறையிட்டுக் கொண்டாலும் அவற்றை கேளாதிருப்பது முறைமை அன்றாம்.